வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு மாதிரி பள்ளி தூதுவர்கள் அப்படிங்கிற வேலைக்காக Google form வந்து மூலமாக அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குரிய லிங்க்கை வாட்ஸ்அப்லேயோ இல்லை டெலகிராம்லேயோ வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்மளோட தன்னார்வலர்கள் இதுக்கு நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் நேம் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க தேர்வானவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ இதுக்குரிய ஃபார்ம் எப்படி தான் இருக்கும், என்ன தான் கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போது இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. நம்மளுக்கு ஷேர் பண்ணவங்க வீடியோவை தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் என்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். நம் பள்ளி நம் மாணவர்கள் நம் பொறுப்பு அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எப்பவும் போல் நம்மளோட மெயில் ஐடி, நம்மளோட நேமு, கான்டாக்ட் நம்பர் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இம்முன்னெடுப்பில் முன்னாள் மாணவராக நேரத்தின் வாயிலாக பங்கேற்க விருப்பமான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு கொடுக்கணும். இன்னொரு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தற்போது நேரத்தின் வாயிலாக பங்கேற்க இயலாத காரணத்தால் குழந்தைகளின் தேவைக்கேற்ப பங்களிக்க விருப்பம்னு சொல்லிட்டு அடுத்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு எது சூட்டபிளோ அதை வந்து செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. சப்போஸ் வந்துட்டு ஆம் கொடுக்குறோம் அப்படின்னா அடுத்ததாக என்ன மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்கன்னா, பங்கேற்க முடிந்த நேரத்தை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எப்போல்லாம் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. வாரத்தில் திங்கள் டு வெள்ளியில் மொதல் 2 நாள், இல்லை வாரத்தில் ஒரு நாள், இல்லை மாதத்துக்கு 2 நாள், இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு ஆப்ஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. மாதத்தில் ஏதாச்சும் ஒரு நாள் ஒர்க் பண்ணிக்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் எது வந்து சூட்டபுளாக இருக்கோ அதை நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, எங்கே இடத்துல ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் எந்த ஸ்கூல் மூலமாக ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் படித்த ஸ்கூல்லையே இந்த திட்டத்தின் கீழே வேலை செய்ய போகிறீங்களா, அப்படி இல்லை அப்படின்னா இப்போ நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவில் இருக்க ஸ்கூல் மூலமாக ஒர்க் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அவ்வளோதான், ஃபார்ம் இதோட முடிஞ்சிருச்சு. சேவ் பண்ணி நம்ம ஓகே பண்ணிடணும். ஸோ என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இன்ஃபர்மேஷனுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு டைம்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ கூடிய சீக்கிரமே இதில் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து வெளியிட்டுருவாங்க. அதை நான் கிடச்சோன்னே அப்டேட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.